ஸோ ஒரு எட்டு ஒன்பது வருஷ கேப்புக்கு பிறகு பாப்பையா சார் என்னை திரும்பி கூப்பிட்டாரு. லேண்ட்லைன் நம்பரை கண்டுபிடிச்சு, நீங்க தானே காலேஜ்ல எல்லாம் பேச்சு போட்டி எல்லாம் பேசினவங்க? ஆமா சார், நான் தான். இங்க ஒரு ரெக்கார்டிங் இருக்கு, நீ வந்து பேசி கொடுக்க முடியுமா ஒரு பட்டிமன்றத்துல? ஐயோ சார், டச்லயே இல்ல, பேச்சு வராது எனக்கு. யாரு எனக்கு பேச்சு வராது அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நீ வந்து ட்ரை பண்ணி பாருமான்னு சொன்னாரு. நல்ல வேளையா அது உங்களமா ஆடியன்ஸ் எல்லாம் கிடையாது. உங்களமா ஆடியன்ஸ் இருந்தாலும் ரொம்ப கைதட்ட மாட்டீங்க, பரவாயில்ல, it's okay. அந்த அந்த இடத்துல ஆடியன்ஸே கிடையாது. ஏன்னா it is a close recording சூட்ல தான் அது நடந்தது. அந்த இடத்துல எனக்கு முன்னாடி ராஜா சார், தாக்கு சார் எல்லாரும் பேசுறாங்க. என்னுடைய டேர்ன் வந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன். பேச முடியல. ஏன்னா ரொம்ப நாளா பேசலைனாக்கா மைக்கு கையில எடுத்த உடனே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும், வார்த்தை வராது. ரேவதி ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, காத்து தான் வரும், அந்த மாதிரிதான். So I was a complete failure, பேச முடியல. அந்த மைக்கை கீழே வச்சுட்டு பாப்பையா சார்ட்ட, மன்னிச்சுக்கோங்க சார், எனக்கு பேச முடியல சார். ஒரு காலத்துல பேசிட்டு இருந்தேன், காலேஜ்ல எல்லாம் கலக்கிட்டு தான் இருந்தேன், ஃபயர் பிராண்டா தான் இருந்தேன். பட் இவ்வளோ கேப் வந்தோடனே பேச முடியல சார், சாரி சார், கண்ணில் தண்ணி வருது, அவங்க எதிரில் அழக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த மைக்கை கீழே வச்சுட்டு அந்த ரூமை விட்டு வெளியில வர்றதுக்காக போனேன். இந்தாம்மா நில்லு அப்படின்னு பாப்பையா சார் சொன்னார். இப்ப இந்த கதை இது மட்டும் கேட்டுட்டு இருந்தவங்க உங்களை எல்லாருமே கிட்டத்தட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருடைய கவனமும் இந்த கதையினுடைய ஒரு விஷுவலைசேஷனுக்கு போயிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இந்த இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து உங்க எல்லாரையும் இவ்வளவு நேரம் இங்கே அமர வைத்து அதற்கு காரணமா இருக்கிற சிவசங்கரன் சாருக்கும் ஆர்கனைசர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. இப்ப அங்கங்க பேசிட்டு இருக்கிறவங்க, கை குலுக்கிறவங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டீங்கன்னா என்னோட நேரத்துக்குள்ள நான் முடிச்சிடுவேன். மகேஷ் ஒன்னதான் சொன்னேன். சரி, நன்றி, உட்காருங்க. குயில பிடிச்சு கூட்டில் அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம்ன்ற மாதிரி எனக்கு பதினஞ்சு நிமிஷமான எனக்கே திக்குன்னு தான் இருக்கு. எங்க நடுவர் பெல் அடிக்க அடிக்க அதுக்கு பிறகு பத்து நிமிஷம் பேசிய பழக்கப்பட்ட எனக்கு இங்கேயே நேரம் வர்றது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஓகே, அதுக்குள்ள என்ன சொல்ல முடியுமோ. நான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளர். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருடங்கள் ஒரு அயல்நாட்டு வங்கியில ஒரு லீடர்ஷிப் பொசிஷன்ல வேலை செஞ்சிருக்கேன். I am also trying to be an author. Times of இந்தியால இப்போ ஒரு தொடர் கட்டுரை திருக்குறளை பத்தி எழுதிட்டு இருக்கேன். இது தவிர ஒரு யூடியூப் சேனலுக்காக கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கேன். இது எல்லாவற்றையும் நான் வாழ்க்கையில செய்யறதுக்கு பின்னாடி ஏதாவது ஒன்று பொதுவா இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒன்னே ஒண்ணுதான். That is the power of story telling. ஒரு கதையை எப்படி சொல்லுவது என்பதில் தான் வாழ்க்கையில எல்லா விஷயங்களினுடைய வெற்றியுமே இருக்கிறது என்பதைத்தான் நான் எப்பவுமே திரும்ப திரும்ப தெரிஞ்சிட்டு இருக்கேன். சில சமயம் அது சரியா பண்ணி ஆமா அது கரெக்டு தான் தெரிஞ்சிட்டு இருக்கேன். சில சமயம் இந்த கதை சொல்றதுல தப்பானதுனாலதான் இந்த முயற்சியே தப்பாச்சுன்னு நான் தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஸோ இங்க இருக்கிற நிறைய பேர் நீங்க இன்ஃப்ளூயன்சர்ஸ், நிறைய பேர் யூடியூபர்ஸ், ரீல்ஸ் உருவாக்குறவங்க, மார்க்கெட்டிங் பர்சனல் எல்லாருமே இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமானது ஒரே ஒரு விஷயம் தான், உங்க கதையை எப்படி ஆரம்பிக்கிறீங்க, எப்படி கொண்டு போறீங்க, எப்படி முடிக்கிறீங்க, அதுலதான் இருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள் ஸ்டோரி எப்படி சொல்றீங்க. ஸ்டோரி டெல்லிங் தான் இந்த உலகத்தில் எல்லாவற்றுக்குமான ஆரம்பம். அரேபியன் நைட்ஸ் கதையை வந்து நிறைய பேர் நம்ம பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்கும்போது படிச்சிருப்போம். அலாவுதீனும் அற்புத விளக்கும், இந்த நாற்பது திருடங்க வந்த கதை, இந்த இந்த கதை எல்லாத்தையுமே நம்ம படிச்சிருக்கோம். எல்லாமே அரேபியன் நைட் ஸ்டோரிஸ். இந்த அரேபியன் நைட் ஸ்டோரிஸ்க்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ரொம்ப குயிக்கா அதை தான் நான் சொல்ல போறேன். இந்த கதை எப்படி வந்தது? ஆயிரத்தி ஓரு அரேபிய இரவு கதைகள். ஆயிரத்தி ஓரு கதையை யார் எழுதினாங்க, எப்போதுல இருந்து எழுதினாங்க, யார் இதை சொன்னாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்கு. ஒரு வெஸ்டர்ன் பாலஸ்டைன் கிட்ட ஒரு அரசன், ரொம்ப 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 குரூரமான ஒரு அரசன் அவன். அவனுக்கு பெண்கள் மேல பயங்கர வெறுப்பு. யார் ஏமாத்தினாங்களோ யார் கைவிட்டாங்களோ தெரியாது. ஆனா அவனுக்கு பெண்கள்னால கொஞ்சம் கூட பிடிக்காது. அவன் என்ன செஞ்சான், அவன் அரசன்றதுனால ஒரு கடுமையான உத்தரவை கொண்டு வந்தான். ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்ணை அவன் கல்யாணம் பண்ணிப்பான். அடுத்த நாள் காலை அந்த பெண் கொல்லப்படுவாள். அவனுடைய அமைச்சர்கள் எல்லாருக்கும் என்ன வேலைன்னா அடுத்த நாள் கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணை கூட்டிட்டு வரணும். பெண்கள் அந்த மாதிரி நிலைமையில இருந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு பொண்ணு வருவா, அடுத்த நாள் காலையில அவ இறந்து போயிடுவான். இந்த வேலையை செஞ்சுட்டே இருந்தா ஊர்ல பெண்கள் எப்படி இருப்பாங்க? எல்லாரும் கத்தி கதறி அடுத்த நாட்டுக்கு தப்பிச்சு ஓடி போறாங்க. பொண்ணே கிடைக்கல. பொண்ணு கிடைக்கலன்னா மினிஸ்டரா இருக்கிற மந்திரியா இருக்கிறவரை அந்த அரசன் கொன்னுடுவான். ஒரு நாள் அந்த மினிஸ்டர் ரொம்ப வருத்தமா இருந்தாரு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, ஷெஹராசான்னு அவளோட பேரு. ஓகேடா அப்பா ஏன் வருத்தமா இருக்கீங்க? நாளை காலையில என்னையே கொன்னுடுவாமா, ஏன்னா எந்த பொண்ணையுமே எனக்கு கொண்டு வர முடியல, எல்லாம் தப்பிச்சு ஓடிடுச்சு. அந்த பொண்ணு சொன்னா, அப்பா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் மன்னனை. அவங்க அப்பா கதறி அழுதாரு, இல்லம்மா வேணாம், நாளை காலையில உன்னையே கொன்னுடுவான், நான் பாத்துக்கிறேன்ப்பா, கவலைப்படாதீங்கன்னு போய் மன்னனை கல்யாணம் பண்ணிட்டா. அன்று இரவு அடுத்த நாள் காலையில அவள் கொல்லப்படுவாள்னு அவளுக்கு தெரியும். அவ அந்த மன்னனுக்கு ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தாள்.
அந்த கதை முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரப்போகுது பாருங்க. She timed it so well. அந்த கிளைமேக்ஸ் வர்ற போது பொழுது விடிஞ்சிருச்சு. அவ கதையை நிறுத்திட்டா. ஐயோ சொல்லு, இதுக்கு மேல தாங்க முடியல, எனக்கு சஸ்பென்ஸ் அதிகமா இருக்குன்னு மன்னன் சொன்னான். இல்ல எப்படி என்ன நீங்க கொல்ல போறீங்க, நான் இதை சொல்லிட்டாக்க அந்த சஸ்பென்ஸை உடைச்சிட்டு நான் செத்தா மாதிரி ஆகும், அதனால வேண்டாம்னு சொல்லிட்டான். உடனே மன்னன் சொன்னா, okay I give you one day's extension, உன்னை மட்டும் இன்னைக்கு காலையில கொல்லாம நாளைக்கு காலையில கொல்றேன், அதனால நீ உயிரோட இன்னைக்கு இருக்கலாம், இப்ப சொல்லு. கதையை முடிச்சுட்டான். ஆனா அந்த புத்திசாலி பொண்ணு என்ன பண்ணா, ரெண்டாவது கதையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். ரெண்டாவது கதையை ஆரம்பிச்சு முக்கியமான கட்டத்துல முடிச்சுட்டா. அந்த மன்னனுக்கு சஸ்பென்ஸ் தாங்காம அவளுக்கு இன்னொரு நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தான். இப்படித்தான் தொடர்ந்து ஆயிரத்தி ஓரு நாள், ஆயிரத்தி ஓரு இரவுகள், தௌசண்ட் அண்ட் ஒன் ஸ்டோரிஸ் அந்த பொண்ணு சொன்னான். At the end of it, பெண்களும் புத்திசாலிகள், அவங்களுக்கு நிறைய அறிவு இருக்கு, நிறைய ஆளுமை இருக்கு, அவங்கள கொல்ற பாலிசியை அந்த மன்னன் கைவிட்டான் அப்படின்றது கதை. இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைத்ததுதான் ஆயிரத்தி ஒரு இரவு ஸ்டோரிஸ். ஸோ ஒரு இன்ஃப்ளூயன்சரா, ஒரு ஸ்டோரி டெல்லரா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அவசியமானது ஒரு கதையை எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும்ன்றது. நான் என்னுடைய கதையை உங்களுக்கு சொல்றேன். நான் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சு முடிச்சுட்டு பேங்க்ல வேலைக்கு சேர்ந்த உடனே ஒரு பேச்சாளரா இருக்கிறத கிட்டத்தட்ட விட்டுட்டேன். ஏன்? டைம் இல்லை எதுக்குமே, பேங்க் வேலையே நேரத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ ஒரு எட்டு ஒன்பது வருஷ கேப்புக்கு பிறகு பாப்பையா சார் என்னை திரும்பி கூப்பிட்டாரு. லேண்ட்லைன் நம்பரை கண்டுபிடிச்சு, நீங்க தானே காலேஜ்ல எல்லாம் பேச்சு போட்டி எல்லாம் பேசினவங்க? ஆமா சார் நான் தான். இங்க ஒரு ரெக்கார்டிங் இருக்கு, நீ வந்து பேசி கொடுக்க முடியுமா ஒரு பட்டிமன்றத்துல? ஐயோ சார் டச்லயே இல்ல, பேச்சு வராது எனக்கு. யாரு? எனக்கு பேச்சு வராது அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நீ வந்து ட்ரை பண்ணி பாருமான்னு சொன்னாரு. நல்ல வேளையா அது உங்களமா ஆடியன்ஸ் எல்லாம் கிடையாது. உங்களமா ஆடியன்ஸ் இருந்தாலும் ரொம்ப கைதட்ட மாட்டீங்க, பரவாயில்ல, it's okay. அந்த அந்த இடத்துல ஆடியன்ஸே கிடையாது. ஏன்னா it is a close recording சூட்ல தான் அது நடந்தது. அந்த இடத்துல எனக்கு முன்னாடி ராஜா சார், தாக்கு சார் எல்லாரும் பேசுறாங்க. என்னுடைய டேர்ன் வந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன், பேச முடியல. ஏன்னா ரொம்ப நாளா பேசலைனாக்கா மைக்கு கையில எடுத்த உடனே கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்கும், வார்த்தை வராது. ரேவதி ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, காத்து தான் வரும், அந்த மாதிரிதான். So I was a complete failure, பேச முடியல. அந்த மைக்கை கீழே வச்சுட்டு பாப்பையா சார்கிட்ட மன்னிச்சுக்கோங்க சார், எனக்கு பேச முடியல சார். ஒரு காலத்துல பேசிட்டு இருந்தேன், காலேஜ்ல எல்லாம் கலக்கிட்டு தான் இருந்தேன், ஃபயர் பிராண்டா தான் இருந்தேன். பட் இவ்வளோ கேப் வந்தோடனே பேச முடியல சார், சாரி சார், கண்ணில் தண்ணி வருது, அவங்க எதிரில் அழக்கூடாது அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த மைக்கை கீழே வச்சுட்டு அந்த ரூமை விட்டு வெளியில வர்றதுக்காக போனேன். இந்தாம்மா நில்லு அப்படின்னு பாப்பையா சார் சொன்னார்.
இப்ப இந்த கதை இது மட்டும் கேட்டுட்டு இருந்தவங்க உங்களை எல்லாருமே கிட்டத்தட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருடைய கவனமும் இந்த கதையினுடைய ஒரு விஷுவலைசேஷனுக்கு போயிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். உங்க மனசுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு பாரதி, ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ. அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோ நீங்க யாருமே பார்த்ததில்லை, நான் மட்டும் தான் பார்த்திருக்கேன். அது வாணி ரெக்கார்டிங் ஸ்டுடியோ. இப்ப அது இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா உங்க கண்ணு முன்னாடி ஒரு ஸ்டுடியோவை நீங்க பார்த்தீங்க, பாப்பையா சாரை பார்த்தீங்க, அந்த இடத்துல இருந்த ரெக்கார்டிங் எக்யூப்மெண்ட்ஸை நீங்க உங்க கண்ணுல பார்த்தீங்க. இந்த இடத்துல கதையை நான் நிறுத்தினேன் இல்ல, நான் வெளியில போறேன் கண்ணீரோட, இந்தாம்மா நில்லு அப்படின்னு பாப்பையா சார் என்னை கூப்பிட்டார் அப்படின்னு நான் கதையை நிறுத்திருக்கேன். இப்போ நீங்க எல்லாரும் அந்த புள்ளிக்கு வந்துட்டீங்க. என்ன சொன்னார் அவரு? அவர் என்ன சொன்னதுனால இவங்க திரும்ப வந்து பேச மேடைக்கு வந்தாங்க. அவர் என்ன சொன்னாருன்றதை நான் மேடையில இருந்து இறங்குறதுக்கு முன்னாடி சொல்றேன். ஆனா my point is, this is the power of storytelling. நீங்க சொல்ல வேண்டிய சரியான வார்த்தைகளால் சரியான முதல் ரோல உட்கார்றவங்கள ஏன் எந்திரிச்சு எந்திரிச்சு போயிட்டே இருக்கீங்க? சரி, ஓகே. பேசுகிறவர்களுக்கு பல எதிரிகள். முதல் எதிரி முதல் ரோல உட்கார்றவங்க தான். So the power of story telling is, உங்க வார்த்தைகள்ல இருந்து ஒரு காட்சியை உங்களால காண்பவர்களுடைய கண்களுக்குள் மலர வைக்க முடியும். இதை நீங்க எப்ப தெரிஞ்சிட்டீங்களோ அதற்கு பிறகு உங்களுடைய எதை நீங்க சொல்ல விரும்பினாலும் சக்சஸ்ஃபுல்லா சொல்லுவது முடியும். ரெண்டே ரெண்டு விஷயம் தான் அதுல இருக்கு. எப்படி ஆரம்பிக்கிறீங்க? ஏன்னா every story starts with a shocking aspect. எழுத்தாளர் சுஜாதா ஒரு முறை சொன்னார், ஒரு சிறுகதையில முதல் ரெண்டு லைனுக்குள்ள அவனை நீ ஹுக் பண்ணலன்னா அதுக்கப்புறம் உன்னால ஹுக் பண்ணவே முடியாது. அந்த ரெண்டு லைன்ல எழுது, ஒருத்தன் தலை இல்லாம தெருவுல நடந்து போயிட்டு இருந்தான்னு எழுதுன்னு சொன்னார். சார் எப்படி சார், என் கதையில எல்லாரும் தலையோட தான் சார் நடந்து போறாங்க. பரவாயில்ல, கீழே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கோ, அவன் சட்டையை தலைக்கு மேல மட்டும் போட்டிருந்தாலும் மாத்திக்கோ. But first line is very important. How you start a story is very important. ஆரம்பம், அதுக்கு நடுவுல ஏதாவது ஒரு குழப்பமோ ஒரு கான்ஃபிளிக்டோ ஒரு ஆச்சரியமோ வரணும், ஒரு முடிவு. இப்படி நீங்க உங்களுக்கு கூட இருக்கிறது ரெண்டு நிமிஷமா இருக்கலாம், அஞ்சு நிமிஷமா இருக்கலாம், என்ன மாதிரி இன்னும் அஞ்சு நிமிஷம் பாக்கி இருக்கலாம், what ever it is. நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு அதை கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னாக்க you have to just prepare yourself for story telling. மகத்தான வெற்றி கதைகள் தான் மகத்தான வெற்றிகளை பெறுகிறது. நீங்க எல்லாருமே நிறைய பேர் இன்ஃபுளுசர்ஸ். இன்னைக்கு மார்க்கெட்டில் மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு மில்லியன் ஃபாலோயர் இருக்காங்க, எனக்கு பத்து லட்சம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. இவர்களை இன்றைக்கு பெரிய பிராண்ட்ஸ் நாடி போவது குறைந்திருக்கிறது. So micro influencers will be the next big marketing strategy என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களை நிறைய பேர் மைக்ரோ இன்ஃபுளுசர்ஸா இருக்கலாம். So who is a micro influencer? உங்களுடைய சேனலையோ இல்ல உங்களுடைய what ever it is பிளாகையோ follow பண்றவங்க அளவுல நம்பர்ல கம்மியானவங்களா கூட இருக்கலாம். ஆனா அவங்க எல்லாரையும் கிட்டத்தட்ட நீங்க அவங்களோட டச்ல இருப்பீங்க, அவங்க யாருன்றது உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்டவர்களை இன்றைக்கு பெரிய பிராண்ட்ஸ் நாடி வருகிறது. So what is important is it's not any more a number game. எவ்வளவு பேர் இருக்காங்க, எவ்வளவு லைக்ஸ் வந்தது, எனக்கு லைக் வந்தது, அவனுக்கு லைக் வர்றது, இந்த இதெல்லாம் குழந்தைங்க விளையாட்டு. இப்போ நீங்க எல்லாம் அந்த குழந்தைங்க விளையாட்டுல தள்ளி வந்துட்டீங்க, நிறைய தள்ளி வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு தேவை உங்களை ஃபாலோ பண்றவங்க எல்லாருடைய விருப்பத்தினுடைய ஒரு ஆன்மாவாக நீங்க நிக்கிறீங்க. அப்ப நீங்க முடிவு பண்ணுங்க, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சஜஸ்ட் பண்றதுனாக்க உங்களுக்கு நீங்களே எதை சஜஸ்ட் பண்ணிப்பீங்களோ அதை தான் பண்ணணும். ஆம், இதுல இன்னும் நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயம் இருக்கு. ஆக்சுவலா நிறைய இருக்கு, பட் நேரத்தினுடைய அருமை கருதி இன்னும் ஒரு விஷயம் மாத்திரம் சொல்லிட்டு நான் விடை பெற்றுக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நிறைய பெண்கள் இருக்கீங்க, எனக்கு பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. You're all big influencers today. நம்முடைய பாதையிலேயே இங்க இருக்கிற ஆண்களுக்கும் கூட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, நல்ல சக்சஸ்ஃபுல்லா போயிட்டே இருக்கிற ஒரு பட்டம் திடீர்னு எதனால அறுந்து விழுந்ததுன்னு தெரியாமலே கீழே விழுந்தது. பட்டம் அதுவரை நினைத்து கொண்டிருக்கும், நான் என்னுடைய சக்தினாலதான் பறக்கிறேன்னு. கீழே விழுந்த பிறகுதான் தெரியும், இல்ல கீழே இருந்து யாரோ நூலை பிடிச்சிட்டு இருக்கானே அவனோட சக்தியில தான் நான் இவ்வளவு தூரம் பறந்தேன்றது தெரியும். மேலே பறக்கிற போது சில சமயம் நீங்கள் வீழ்த்தப்படலாம். எதனால் வீழ்த்தப்படலாம்? எதனால வேணாம். பெண்களுக்கு நான் சொல்றது ரொம்ப நல்லா புரியும். ஒரு இருபது கமெண்ட் ஆபாசமா வந்தா போறோம், நம்ம இதை செய்யணுமா அப்படின்ற கேள்வி வராத ஒரு பெண் கூட இருக்க முடியாது. அதே மாதிரிதான் ஆண்களும். அந்த இருபது கமெண்ட்டும் ஆபாசமா ஏன் வருது? சில சமயம் திட்டமிட்டு அது உள்ளே வரலாம். உங்களுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாத யாரோ அதை செய்யலாம். இல்ல யாருமே செய்யாம பொதுவாகவே மனித மனசினுடைய ஆபாச குப்பை அங்கே இறக்கப்படலாம். இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு நான் போய் பேசினேன். அன்னைக்கு லீவ் நாள், ஆனா அங்கதான் வச்சிருந்தாங்க. I wanted to use the rest room. அவங்க ஒரு ரெஸ்ட் ரூம் கூட்டிட்டு போனாங்க. ஆனா அது மென்ஸ் ரெஸ்ட் ரூம். ஐயோ சார், என்ன சார் எங்க கூட்டிட்டு போறீங்க? விமன்ஸ் ரெஸ்ட் ரூம் சாவி இல்லைங்க, இன்னைக்குதான் யாரும் வரமாட்டாங்களே, பரவாயில்ல. உள்ள நுழையவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. உள்ள ஒரு கால் வச்சு பார்த்தா சுவரு முழுக்க கிறுக்கி இருந்தது. எல்லாம் ஆபாசம், எல்லாம் ஆபாசம், எல்லாம் தப்பான வார்த்தை, எல்லாம் பெரும்பாலும் அந்த அலுவலகத்துல வேலை செய்யற பெண்களை பத்தி தான். இதை நான் ஏன் சொல்றேன்னு உங்களை சில பேருக்கு அதிர்ச்சியா கூட இருக்கலாம். ஆனா எது பெண்களே வர முடியாது என்கின்ற இடத்திலே எழுதப்பட்ட ஆபாச குப்பைகளை எல்லாம் இன்று இணையம் எல்லாரும் படிக்கும்படி எல்லாரும் எழுதுகிற பிளாட்ஃபார்மா மாத்தி இருக்கு.
ஸோ இது நமக்கு பயமா இருக்கலாம், ஆனா இது this is the area that we are operating in. அதனால இங்க இருக்கிற பெண்களுக்கு, ஆண்களுக்கு கூட சில சமயம் மனச்சோர்வு வரும். ஐயோ என்னடா அது இப்படிலாம் சொல்றாங்களே, நம்மளை வெட்டி வீழ்த்துறதுக்கு இவ்வளவு பேர் பக்கத்திலே இருக்காங்களே, இப்பதான் கொஞ்சம் மூச்சு விட்டு கஷ்டப்பட்டு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்த்திருக்கேன், பத்து லட்சம் சப்ஸ்கிரைபரை சேர்த்திருக்கேன், என்னடா இது அதுக்குள்ள இப்படி பண்றாங்களே அப்படின்னு உங்களுக்கு வருத்தமா இருக்கா? Welcome to the party. எப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிறதோ அதுதான் நீங்க ஜெயிச்சுட்டு வரீங்கன்றதுக்கான முதல் அடையாளமே அது அதுதான். நீங்க யா- நீங்க கொஞ்சம் கூட ஜெயிக்கலன்னு வச்சுங்களேன், why will anyone bother about you? யாருக்குமே உங்களை பத்தி கவலை இல்லைன்னா கமெண்ட் கூட போட மாட்டாங்க. ஆனா பத்து பேர் கமெண்ட் போடுறாங்க, இருபது பேர் வயித்தெரிச்சல் படுறாங்க, ஒரு நூறு பேர் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுதான் முதல் ரெக்கக்னிஷன். இதை நான் ஆண்களுக்கும் சொல்றேன், பெண்களுக்கும் சொல்றேன், ரொம்ப குறிப்பா பெண்களுக்கு சொல்றேன். என்னுடைய நேரம் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்றேன். என்ன பெரிய அவமானம், என்ன பெரிய அவமானம்! தப்பான ஒரு காமெண்ட் வருதுன்னா எழுதுகிறவனுடைய மனம் அழுக்காக இருக்கிறது என்று பொருளே தவிர நீங்கள் தவறானவர்கள் என்று பொருள் அல்ல. அவனுடைய மனசு இவ்வளவு அழுக்கா இருந்தா அவ்வளவு அழுக்கு குப்பையை வச்சுட்டு பாவம் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். எவ்வளவு கஷ்டம் இல்ல? வீட்டுல கார்பேஜ் ரெண்டு நாள் ரிமூவ் பண்ணலன்னா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. ஐயோ தாங்க முடியல, ஸ்மெல் அப்படி அடிக்குது. அவன் மனசுக்குள்ள அவ்வளவு அழுக்கையும் குப்பையும் வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். பாவம் சகோ குழைச்சு போட்டான். தம்பி நீ என்ன வேணா கமெண்ட் பண்ண, நான் அதை பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லைப்பா. ஏன் தெரியுமா? நீ இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல இருந்து பிளேன்ல இருந்து நான் ரொம்ப அவசரத்துக்கு போயிட்டேன். ஜெயிலர் படத்துல ரஜினி சொல்லுவார்ல, ரொம்ப தூரம் போயிட்டேன், இனிமே வேலையை முடிச்சுட்டு தான் திரும்பி வரணும். அதுதான் ஒரு இன்ஃபுளுசருடைய பார்த்தா இருக்கணும். அங்கங்க குறைக்கிற அல்லது நம்மை பார்த்து தவறான வார்த்தைகளை இறைக்கிற மனிதர்கள் நம்முடைய இலக்குகள் அல்ல. உங்களினுடைய இலக்கை நீங்கள் நிர்ணயிங்கள். You must fix your own goal. இங்க நிறைய உரையாடல்கள் நடந்தது. எது வந்து உங்க டார்கெட்டா இருக்கணும், உங்க பர்பஸ் தான் உங்க டார்கெட்டா இருக்கணும். இத வந்து அவரவர்கள் அனுபவத்துல சொல்றாங்க. But you fix your target. If you have a purpose, it is fine. If you don't have a purpose, you create a purpose. ஆனா எதை உங்களுடைய இலக்காக நீங்கள் நிர்ணயித்திருக்கிறீர்களோ அந்த இலக்கை நோக்கி போகிற பாதையில் நிறைய ஸ்டம்பிளிங் பிளாக் வரும். உங்க வீட்டுல இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, வேலையை விட்டுட்டு தானே வந்திருக்க, பாஸ் நம்பர் வச்சிருக்கல, பாஸ் போன் பண்ணிடு, திரும்ப அந்த வேலைக்கே போலாம் அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க கூட சொல்லுவாங்க. ஆனால் யார் சொல்வதற்காகவும் அல்ல, உங்களினுடைய பாதையை நீங்கள் தீர்மானிக்கிற போது முன்னே போக முடியும்.
நாடியா முராடுன்னு ஒரு பெண்ணு. நாடியா முராடனுடைய கதை ரொம்ப பெருசு, சொல்லுவதற்கு நேரம் இல்லை. ஒரே ஒரு நிமிஷத்துல நான் சொல்லி முடிக்கிறேன். சிரியாவுக்கு பக்கத்திலே இருந்த சின்னஞ்சிறு கிராமத்திலே வாழ்ந்தவள் நாடியா. அவள் பின்பற்றிய மதம் வேறு ஒரு மதம். I S தீவிரவாதிகள் ஒரு நாள் அந்த கிராமத்தை சுற்றி வளைத்தார்கள். கிராமத்திலே இருந்த எல்லா ஆண்களையும் கொன்றார்கள். ஐம்பது வயதுக்கு மேல் இருந்த எல்லா பெண்களையும் கொன்றார்கள். நாடியா மாதிரி வயதுல குறைந்த பெண்களை பால் பாலியல் அடிமைகளாக, செக்ஸ் ஸ்லேவ்ஸா பிடிச்சிட்டு போனாங்க. நாடியாவினுடைய ஆறு சகோதரர்களும் அம்மாவும் அந்த இடத்திலே இறந்து விழுந்ததை கண்ணால் பார்த்த பிறகுதான் நாடியாவை பிடிச்சிட்டு போனாங்க. சிரியாவுக்கு கூட்டிட்டு போய் பல முறை ஏலம் விடப்பட்டாள் நாடியா. ஏழு முறை ஏலம் விடப்பட்டாள். கடைசியா ஏலம் எடுத்த ஆளு அவளை குத்துயிரும் கொலையுருமா ஒரு வீட்டுல போட்டுட்டு எந்திரிக்க கூட முடியாத இவ செத்து போயிருவான்னு சொல்லி கதவை பூட்டாம வெளில போயிட்டான். எஞ்சி அத்தனை சக்தியையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் நாடியா. அந்த வீட்டினுடைய காம்பவுண்ட் சுவர் ஏழு அடி, அவளுடைய உயரம் ஐந்து அடி. அஞ்சு அடி இருக்கிற ஒரு பெண்ணு, அதுவும் இவ்வளவு மோசமான உடல்நிலையோடு இருக்கிற பெண்ணு ஏழு அடி எப்படிங்க தாண்டி குதிக்க முடியும்? முடியுமா? Is it physically possible? ஆனால் நாடியா முடிவு செஞ்சா, பொழைக்கணும்னா இந்த ஒரு நிமிஷம் தான். என்ன செஞ்சான்னு தெரியாது. ஐந்து அடி இருக்கிற நாடியா ஏழு அடி சுவரை தாண்டி வெளியே குதித்தாள். குதிச்சு பத்து கிலோமீட்டர் ஓடி போய் அவளுக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு வீட்டுக்கு போய் கதவை தட்டினாள். அந்த வீட்டில் இருந்தவங்க கொடுத்த உதவியினால தப்பிச்சு போயிட்டா. இன்னைக்கு ஐநாவில் தன்னை போல பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற மாபெரும் இன்ஃபுளுசரா நாடியா முராடு இருக்கிறார். நாடியா முராடுடைய புத்தகத்தின் பெயர் லாஸ்ட் கேர்ள். லாஸ்ட் எல்ஓஎஸ்டி இல்ல, எல்ஏஎஸ்டி, லாஸ்ட் கேர்ள். ஏன் இந்த புத்தகத்தை லாஸ்ட் கேர்ள் பேர் வச்சமான்னு கேட்டா, என்ன மாதிரி கஷ்டப்பட்ட கடைசி பெண்ணா இந்த உலகத்துல நான் தான் இருக்கணும், அதனால தான் அந்த பேர் வச்சேன்னு சொன்னேன். இந்த கதையை ஏன் உங்ககிட்ட சொல்றேன்னு கேக்குறீங்களா? அந்த மாதிரி எவ்வளவோ தடைகளை தாண்டி அஞ்சடி இருக்கிறவ ஏழு அடியை தாண்டி குதிக்க முடியும் என்று சொன்னால், உங்களினுடைய பாதையில் வருகிற சின்ன சின்ன தடைகளை பார்த்து நாம் எல்லாம் பயப்படுவது எவ்வளவு முட்டாள்தனம் இல்லை? இந்த தடைகள் நம்ம எதிர்க்க வருகிற படைகள் எல்லாத்தையும் தாண்டி குதிச்சு உங்களால போக முடியும். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நீங்க செஞ்சா போதும். நீங்க செய்கிற விஷயம் என்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் வாழுகிற சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல பயனுள்ளதா இருக்கான்ற ஒரு கேள்விக்கு மாத்திரம் நீங்கள் பதில் சொல்லணும். வேற எந்த கேள்விக்கும் நீங்க பதில் சொல்ல வேணாம். கொலம்பசி அந்த சகோதரர் பேசுறப்போ சொன்னார், we never sell water. என்ன ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் இல்ல அது. தண்ணி என்பது விற்கப்பட வேண்டிய அந்த தண்ணி இல்ல, குடிக்கிற தண்ணி விற்கப்பட வேண்டிய பொருள் அல்ல அப்படின்னு ஒரு கொள்கைக்காக சில சமயம் ப்ராஃபிட்டை விடணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸை விடணும். It is okay.
அதனால உங்கள் மனதில் எது அறமோ அந்த அறத்தை நோக்கி ஒரு அடி நீங்கள் எடுத்து வைத்தாலும் அது வெற்றிதான். உங்கள் அத்தனை பேரினுடைய தொடர்ந்த வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்து.
Thank you, ma'am. Thank you so